வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கிராமத்து ஸ்டைலில் முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அந்த முட்டை குழம்புக்கு சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ இருந்தால் நல்லா கொஞ்சம் துண்டு துண்டாக பெருசாகவே நறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் வேணாம். நறுக்கி வச்சுட்டு கருவேப்பிலை, ஒரு தக்காளி. காயெல்லாம் போடாமல் முட்டை குழம்பு வைப்பாங்க. ஆனால் இந்த முட்டை குழம்புல காய்கறி உங்களுக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எது இருந்தாலும் போட்டு வைங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. காயோட டேஸ்ட்டோட முட்டை குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் போடாமல் வைக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு வைக்க போகிறேன். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அதில் சோம்பும் ஒரு 4-5 மிளகும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் 2 முட்டை போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இப்போ இந்த முட்டையை எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே பொத்து ஊற்ற போகிறோம். எப்படி ஊற்றுறேங்கிறத பார்க்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காயில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், உப்பு போட்டு இதை நல்லா கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு குழம்ப ரொம்ப தண்ணியாக அந்த முட்டை வேகிற அளவு, கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்ப தாளிச்சிக்கலாம். இப்போ குழம்ப கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு மண் எண்ணெய் சட்டியை போட்டுக்கிட்டேன். மண் சட்டிலேயே நீங்கள் எதில் வேணாலும் வைக்கலாம். மண் சட்டியில் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு சோம்பு மட்டும் போட்டு தாளிக்கணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுவுமே போட்டு தாளிக்க வேண்டியதில்லை. சோம்பு மட்டும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே, சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளியை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா தக்காளி குழஞ்சி வெந்து வரணும். கொஞ்சமாக இதில் உப்பு போட்டுக்கோங்க. குழம்புல கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கரைச்சிருக்கோம். அதனால் இதில் பார்த்து கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் தக்காளி குழஞ்சி நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்துடும். இது நல்லா வெந்து வரட்டும். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி வந்துட்டு. எண்ணெயும் நிறைய ஊற்றலை. தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விட்டு நம்ம மூடி வச்சோம்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். எண்ணெய் அதிகமாக தேவையில்லை. இப்போ நம்ம எந்த காய்கறி போட போகிறோமோ, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எது போட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் கத்திரிக்காய் மட்டும் போடுறேன். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த குழம்புல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்க வேண்டியதில்லை. அது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டோம்னா கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்துடும். அதனால் முட்டை குழம்பு தனியாக இது மாதிரி வச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா தூள்லாம் போடாமல் வச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முட்டை குழம்போட நல்ல அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாம் வதக்கணுன்னு கரைச்சி வச்சுருக்க குழம்ப ஊற்றிக்குவோம். பாத்திரத்தை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம்.
விட்டுட்டு நல்லா குழம்ப கலந்து விட்டு இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும். நம்ம தட்டை வச்சு இப்போ மூடி வச்சுக்குவோம். வெந்தோன்னே பார்க்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பு பாருங்கள். முட்டை குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் போட்டு சாப்பிட்றதுக்கு. குழம்பு நல்லா காய் வெந்து சுண்டி வந்துருச்சு. இப்போ முட்டையை பொத்து ஊற்றிக்குவோம். இந்த முட்டையை இப்படியே ரெண்டாக உடச்சி ஊற்றுறவங்களும் அப்படியே ஊற்றிக்கலாம். பிகினர்ஸாக இருந்து அப்படியே ஊற்ற தெரியாமல் அப்படியே கரைஞ்சி ஓடிட்டுனா முட்டை அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும். அவங்களுக்காக இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் உடச்சி அப்படியே ஊற்றி அதை அப்படியே குழம்புக்குள்ளே ஊற்றிடலாம். அது மாதிரி இன்றைக்கி நான் ஊற்றி காட்டுறேன். இது மாதிரி கரண்டியில் ஊற்றி இப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றுனீங்கன்னா முட்டை நல்லா வெந்து வந்துடும். இல்லை அப்படியே உடச்சி ஊற்ற முடியும்னாலும் உடச்சி ஊற்றிடலாம். சில பேருக்கு ஊற்ற தெரியாது, அவங்களுக்காக இது மாதிரி ஊற்றி காட்டுறேன். இல்லாட்டா அது மாதிரி அப்படியே டக்குன்னு உடச்சி அந்த இடத்துல ஊற்றிட்டீங்கன்னா கரையாது, ஒன்றும் பண்ணாது. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. முட்டை நல்லா வெந்து வரட்டும். முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். மண் சட்டிங்கிறதுனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியும் நல்லா கொதிக்குது. முட்டை பாருங்கள், அப்படியே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். உடையில கொள்ளலை, முழுசாக நல்லா வெந்து வந்திருக்கு. குழம்பு நல்லா ரெடி ஆயிருச்சு. முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு பாருங்கள். அப்படியே ஊற்றின மாதிரியே நல்லா உருண்டையாக வெந்திருக்கு பாருங்கள். இன்னொரு முட்டையும் நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை சாதத்தோட போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உடச்சி ஊட்டின முட்டை குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதை ஒரு வாட்டி கண்டிப்பாக எல்லோரும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கிராமத்து ஸ்டைல் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you.